அனைவருக்கும் வணக்கம். 2026 tamilnadu சட்டமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள் வாரியா மாவட்ட அடிப்படையில் நம்ம karuthukanipu முடிவுகளை பார்த்துட்டு இருந்தோம். கடைசியா திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளையும் பார்த்துட்டோம். இப்போ ஓவரால் tamilnadu சட்டமன்ற தொகுதிகள் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெறுது அப்படின்றத ஒரே வீடியோல பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு மாவட்ட வாரியா சாம்பிள்ஸை போட்டு பர்சன்டேஜஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அண்ட் ரீசன்ஸையும் சொல்லிட்டு இருந்தேன். பட் இந்த வீடியோல சீட் வைஸ் ஒரு ஒரு மாவட்டமாக நான் சொல்ல இருக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வந்து நான் இதில் சொல்லலை, ஏன்னா அது வந்து இன்னும் டீட்டெயில் அனலைஸ்லாம் பண்ணிட்டு தான் சொல்லணும். அண்ட் ஓவரால் tamilnaduக்கு நம்ம ஒரு ஒரு மாவட்ட வாரியாக எடுத்த அந்த சதவீதத்தெல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணும்போது சில டெக்னிக்ஸை யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. எரர் மார்ஜின் நிறையவே வரும். ஸோ அது எல்லாம் போக தான் நம்ம வந்து சொல்லணும். அதனால 1 or 2 டேஸ்க்குள்ளே நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஒரு ஒரு மாவட்ட வாரியாக கட்சிகள் என்னென்ன தொகுதிகளில் வெற்றி பெறுது அப்படின்றதையும் பார்ப்போம். எந்த கட்சி அறுதி பெரும்பான்மைக்கும் அதிகமான தொகுதிகளில் முன்னிலை பெறுது அப்படின்றதையும் பார்க்க இருக்கிறோம். ஒரு கட்சி tamilnaduல ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா 118 அப்படின்ற அந்த மேஜிக் நம்பரை வந்து எடுக்கணும். 118 தொகுதிகளில் வெற்றி பெறணும் அல்லது அதற்கு மேலே. ஸோ அந்த மாதிரி வெற்றி பெற்றால் மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடியும். அதாவது 234 தொகுதி இருக்கு அப்படின்னா அதுல பாதி பிளஸ் 1, 117 தொகுதி வரும் பாதியா பிரிச்சோன்னா, அதுல பிளஸ் 1 118 அதுக்கு மேல அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட் இருக்கு. எவ்ரி ஸ்டேட் இந்த ஃபார்முலா தான் ஃபாலோ ஆகும். ஸோ அந்த ஃபார்முலா வந்து எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். ஸோ இப்போ மாவட்ட வாரியா நம்ம சீட் ஷேரை பார்க்கலாம். இறுதியா எந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போகுது நம்ம கருத்து கணிப்பு படி அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. முதல் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர், திருவொற்றியூர். திருவள்ளூர் மாவட்டத்துல திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மாதவரம் மட்டும்தான். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. திருப்பூர் மாவட்டம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் தாராபுரம், திருப்பூர் தெற்கு, பல்லடம். இங்க திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் காங்கேயம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் அவிநாசி, திருப்பூர் வடக்கு, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம். அடுத்த மாவட்டம் திருநெல்வேலி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் அம்பாசமுத்திரம், ராதாபுரம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பாளையங்கோட்டை, நாங்குநேரி. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருநெல்வேலி, அதாவது பாஜக கூட்டணி, அதனால அது அதிமுக கூட்டணி சீட் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கோம். அடுத்த மாவட்டம் தென்காசி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், தென்காசி. அடுத்தபடியா திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கடையநல்லூர், ஆலங்குளம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் புதுக்கோட்டை. தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் விராலிமலை, திருமயம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் திருவாரூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நன்னிலம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மன்னார்குடி.
அடுத்த மாவட்டம் நாகப்பட்டினம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் சீர்காழி, நாகப்பட்டினம், வேதாரண்யம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மயிலாடுதுறை, கீழ்வேளூர், பூம்புகார். அடுத்த மாவட்டம் விழுப்புரம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் மயிலம், திண்டிவனம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் செஞ்சி. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் வானூர். அடுத்த மாவட்டம் வேலூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் வேலூர், காட்பாடி, குடியாத்தம், அணைக்கட்டு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கேவி குப்பம், கீழ்வைத்தினாங்குப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த மாவட்டம் சிவகங்கை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருப்பத்தூர். அதிமுக வெற்றி பெறும் தொகுதி எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் திண்டுக்கல். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் வேடசந்தூர், திண்டுக்கல், நத்தம், நிலக்கோட்டை, பழனி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆத்தூர், ஒட்டன்சத்திரம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் ராணிப்பேட்டை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதியும் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் திருப்பத்தூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆம்பூர். அடுத்த மாவட்டம் காஞ்சிபுரம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆலந்தூர், உத்திரமேரூர், காஞ்சிபுரம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஸ்ரீபெரும்புதூர். அதிமுக எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் செங்கல்பட்டு. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் சோழிங்கநல்லூர், தாம்பரம், செங்கல்பட்டு, செய்யூர், மதுராந்தகம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பல்லாவரம், திருப்போரூர். அதிமுக எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் விருதுநகர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ராஜபாளையம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி. அடுத்த மாவட்டம் தஞ்சாவூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் திருவிடைமருதூர், பாபநாசம், திருவையாறு, ஒரத்தநாடு, பேராவூரணி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கும்பகோணம், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை. அடுத்த மாவட்டம் நீலகிரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் உதகமண்டலம், குன்னூர். திமுக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது. அதிமுக கூடலூர் தொகுதியில வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் ராமநாதபுரம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் பரமக்குடி, திருவாடானை, முதுகளத்தூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ராமநாதபுரம். அடுத்த மாவட்டம் தூத்துக்குடி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் விளாத்திக்குளம், தூத்துக்குடி, ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம். அடுத்து அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் கள்ளக்குறிச்சி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி. இந்த தொகுதிகள் எல்லாம் வெற்றி பெறும். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் சங்கராபுரம். அதிமுக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது.
அடுத்த மாவட்டம் கோயம்புத்தூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கோவை தெற்கு, தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், சூலூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கோவை வடக்கு, கவுண்டம்பாளையம், பொள்ளாச்சி, சிங்காநல்லூர், வால்பாறை. அடுத்த மாவட்டம் திருவண்ணாமலை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் செங்கம், திருவண்ணாமலை, கலசாபாக்கம், போலூர், வந்தவாசி, செய்யாறு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆரணி, கீழ்பெண்ணாத்தூர். அடுத்த மாவட்டம் தேனி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பெரியகுளம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் கரூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கரூர், கிருஷ்ணராயபுரம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் குளித்தலை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் அரவக்குறிச்சி. அடுத்த மாவட்டம் கிருஷ்ணகிரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஊத்தங்கரை, பர்கூர், தள்ளி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஓசூர். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி. அடுத்த மாவட்டம் சேலம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, சேலம் வடக்கு, வீரபாண்டி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஓமலூர், எடப்பாடி, சேலம் தெற்கு, சங்ககிரி, மேட்டூர், சேலம் மேற்கு. அடுத்த மாவட்டம் ஈரோடு. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஈரோடு கிழக்கு, மொடக்குறிச்சி, கோபிச்செட்டிப்பாளையம், பவானிசாகர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பெருந்துறை, அந்தியூர், ஈரோடு மேற்கு, பவானி. அடுத்த மாவட்டம் கடலூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கடலூர், சிதம்பரம், காட்டுமன்னார்கோயில், திட்டக்குடி, விருதாச்சலம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் குறிஞ்சிப்பாடி. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் புவனகிரி, நெய்வேலி, பண்ருட்டி. அடுத்த மாவட்டம் கன்னியாகுமரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் குளச்சல், பத்மநாபபுரம், விளவன்கோடு, கிள்ளியூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் தொகுதிகள் கன்னியாகுமரி, நாகர்கோயில். அடுத்த மாவட்டம் பெரம்பலூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பெரம்பலூர், குன்னம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்து அரியலூர் மாவட்டம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஜெயங்கொண்டம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் அரியலூர். அதிமுக 0, எதுவும் இல்லை இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்த மாவட்டம் தர்மபுரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் தர்மபுரி, அரூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் தொகுதிகள் பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி. பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதியில மட்டும் பாமக தனி கட்சியா முன்னிலை வகிக்குது. சாம்பிள்ஸ் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது பாமக அன்புமணி பிராக்ஷன் அங்க லீடிங்ல இருக்கு. அடுத்த மாவட்டம் மத்திய சென்னை. இங்க ஆயிரம் விளக்கு, துறைமுகம் ஆகிய தொகுதிகளில் தவெக வெற்றி பெறும். திமுக சேப்பாக்கம், திருவல்லிக்கேணியில மட்டும் வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் வடசென்னை. இங்க ஆர்கே நகர், பெரம்பூர், திருவிக்கா நகர் இந்த தொகுதிகள்லாம் தவெக வெற்றி பெறும். திமுக கொளத்தூர், வில்லிவாக்கம், எழும்பூர், ராயபுரம் ஆகிய தொகுதிகளில் வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் தென்சென்னை.
இங்க விருகம்பாக்கம், டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி ஆகிய தொகுதிகள்லாம் வந்து தவெக வெற்றி பெறும். திமுக அண்ணா நகர், சைதாப்பேட்டை ஆகிய தொகுதிகளில் வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் மதுரை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் மதுரை கிழக்கு, சோழவந்தான், மதுரை வடக்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, திருமங்கலம், உசிலம்பட்டி இந்த தொகுதிகளெல்லாம் தவெக வெற்றி பெறும். திமுக வெற்றி பெறுகின்ற தொகுதிகள் திருப்பரங்குன்றம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மதுரை தெற்கு அண்ட் மேலூர். அடுத்த மாவட்டம் நாமக்கல். இங்க தவெக வெற்றி பெறுகின்ற தொகுதிகள் ராசிபுரம், சேந்தமங்கலம், பரமத்தி வேலூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் நாமக்கல். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருச்செங்கோடு, குமாரபாளையம். அடுத்த மாவட்டம் திருச்சி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் மணப்பாறை, திருச்சி கிழக்கு, திருவெறும்பூர், துறையூர், ஸ்ரீரங்கம், முசிறி இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து தவெக லீடிங்ல இருக்கு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருச்சி மேற்கு, லால்குடி, மணச்சநல்லூர். ஸோ இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து திமுக முன்னிலை வகிக்குது. அதிமுக எந்த தொகுதியிலையும் இந்த மாவட்டத்துல முன்னிலை வகிக்கல. ஓவராலா tamilnadu சட்டமன்ற தொகுதிகள் 234ஓட கவரேஜ் நம்ம இப்ப பார்த்துட்டோம். எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த கட்சிகளினுடைய கையானது ஓங்கி இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ சீட் ஷேர் அடிப்படையில 144 தொகுதிகளில் தவெக முன்னிலை வகிக்குது. பெரும்பான்மைக்கு தேவையான 118 அப்படின்ற அந்த நம்பர்ஸை தாண்டி தவெக லீடிங்ல இருக்கு. ஸோ உறுதியா தவெக வெற்றி பெற்ற ஆட்சிக்கு வரும் அப்படின்றது இந்த சாம்பிள்ஸ் மூலமா நம்மளுக்கு தெரிய வருது. பெரும்பான்மைக்கு தேவையான அந்த 118 அப்படின்ற அந்த மேஜிக் நம்பரை கிராஸ் பண்ணி தவெக மிகப்பெரிய லீடிங்ல இருக்கு. அதர்ஸ்ல எந்த கட்சியும் முன்னிலை பெறல. பாமக மட்டும் பெண்ணகரம் தொகுதியில முன்னிலையில இருக்கு. அதுவும் குறைந்த வாக்கு சதவீதம் தான், 26% தான் அந்த தொகுதியில முன்னிலைக்கான அந்த நிலவரம். ஏன்னா பல கட்சிகள் அங்க போட்டியிடும் போது வாக்குகளானது சிதறுது. அதுல பாமக 26% கன்சால்டேட் பண்ணி வெற்றி பெறும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த கட்சிகளினுடைய அந்த சீட் ஷேரை நம்ம பார்க்கும்போது திமுக கூட்டணி கடந்த முறையை விட இந்த முறை 106 தொகுதிகளில் வந்து தோல்வியை தழுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. திமுக கூட்டணி இழக்கிற 106 தொகுதிகள் பிளஸ் அதிமுக கூட்டணி இழக்கிற 39 தொகுதிகள், இது ரெண்டுத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் டிவிகே 144 தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்கு. ஸோ 2026 ஆட்சி மாற்றம் என்பது உறுதியானதாக தான் நான் கருதுறேன். 2021 நான் எஸ்டிமேட் பண்ண அதே மெத்தட்ஸ் தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்கேன். தவெக மிகப்பெரிய கட்சியா ஆட்சிக்கு வரும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. பல மாவட்டத்துல ஓட்ஷேரானது 40% தாண்டி இருந்தது தவெகவுக்கு. கிட்டத்தட்ட அதுதான் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஓட்ஷேரோட video as soon as possible நான் அப்லோட் பண்றேன். சில அனலைஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. அதெல்லாம் பண்ணிட்டு நம்ம எரர் மார்ஜின்லாம் போக தான் அதை சொல்லணும். ஸோ 1 or 2% வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், அவ்வளோதான். தவெக 144 முதல் 150 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் எஸ்டிமேட் பண்றேன். பட் ஃபிக்ஸட் நம்பர் 144 தொகுதிகளில் தவெக வெற்றி பெறும். அதர்ஸ் யாருமே வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. பாமக மட்டும் வாக்குகள் செதறுவதால வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை பாமக அங்க தோல்வியை தழுவுது அப்படின்னா அந்த ஒரு சீட்டு கெயின் வந்து அதிமுகவுக்கு தான் போகும்.
ஸோ இப்படிதான் 2026 tamilnadu சட்டமன்ற தேர்தலோட prepoll தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பானது இருக்கு. எங்க சாம்பிள் சைஸ் படி 2021ல இதே மெத்தட்ஸை யூஸ் பண்ணி தான் நாங்கள் கணிச்சோம். கிட்டத்தட்ட அது சரியா தான் வந்துச்சு 90%. பட் இந்த முறையும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ரிப்பீட் ஆகும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா கடந்த முறை யூஸ் பண்ண அதே மெத்தடை தான் எப்பயும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கடந்த முறை எங்களுக்கு கிடைச்ச அதே ரிசல்ட் தான் இப்பவும் கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்குறோம். தவெக உறுதியாக வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தொகுதிகள் வந்து 130 தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதிகளை வந்து இன்னொரு வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். தவெக மைல்டு லீட்ல இருக்கிற தொகுதிகள் 10 தொகுதிகள் தான். அங்க வந்து அதிமுக கூடயும் திமுக கூடயும் கடும் போட்டி இருக்கு. என்றாலும் 118 அப்படின்ற அந்த நம்பரை தவெக கம்ஃபர்டபுளா கிராஸ் பண்ணி தான் போயிருக்கு. ஸோ தவெக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும் அப்படின்றத நான் உறுதியா நம்புறேன். ஸோ அடுத்த வீடியோல கட்சிகளினுடைய வாக்கு சதவீதத்தை பார்க்க இருக்கிறோம். நன்றி.